இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆ எடுத்தியா?
அங்க தண்ணி வர்றதே தீர்ந்துட்டு
பாத்திரத்தை அடுப்பில் வைப்போம். சரியா?
அங்கதான் போகுது.
நூறு மில்லி தேங்காய் எண்ணெய்,
இப்போ போடாத.
சோம்பு போடியா,
போட்டு.
சோம்பு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வெத்தலை மிளகும் இதில் போடுறோம்.
இங்க கிடக்கு. அச்சோ, தண்ணி எங்க அச்சம் இருக்குன்னு தெரியல.
ஜஸ்ட்டு மிளகு போடுவோம்.
அண்ணா இருக்குடா வெளிய. அண்ணா கிடக்கு, அண்ணா கிடக்கு வெளிய. அண்ணா இருக்காரு. இப்போ
ஒரு ஸ்பூன் உப்பு போடுவோம். ஏன்னா வெங்காயம் வந்து அப்போ தான் சிக்கனை வதங்கும்.
நல்ல ஐடியா இது. அது போவாது,
அதனால போடுறேன்னா அடுத்து நம்ம பார்த்து போட்டுக்கலாம்.
போவாது.
தேவைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இவ்வளோ போட்டால் போதும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டோம். இது போட்டால் நல்ல டேஸ்ட்.
அந்த இலையே எனக்கு இருக்க முடியல, ஏன் முடியல?
அடுத்து நம்ம சிக்கன் எல்லாம் போட்டுக்கலாம்.
நான் இதுல ஊத்தி.
போட்டா அது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
எடுத்து ஊத்துற. எடுத்து எடு, எடுத்து. ஏன் தண்ணி இருக்கா?
உப்பு போடும், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போடணும்.
என்னது?
தேவைக்கு போட்டுவிடுங்க, அது கரெக்டாக இருக்கும். ஒரு தக்காளி போடணும்னா வெந்த பிறகு தான் போடணும், பாதி வெந்த பிறகு. ஆமாம்.
இலைய உறிஞ்சேன், க்ளீனா உறிஞ்சிட்டேன்.
சூப்பர். கிண்டும்போது தண்ணியெலாம் வச்சுக்கணும்.
ஏ காஞ்சவானே எப்படி?
கொஞ்சம் தண்ணி நிற்கிது, ஆனால் மசாலாம் போட்டு கிண்டும் போது ரெடி ஆகிடும் எல்லாம். அடுத்து வந்து சிக்கன் மசாலா போட போ போட போகிறோம். இப்போ தேவையான அளவு போட போகிறோம், தேவைக்கு. சூப்பராக இருக்குது.
வந்துட்டு கிளம்பி.
சீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் பொடியாக மிக்சியில் போட்டு பொடிச்சு இது உள்ளே போடுறோம். தண்ணியெல்லாம் வற்றிட்டு நம்ம வந்து இப்போ சோம்பு, ஜீரகம், நல்ல மிளகு பொடிச்சு வச்சுருக்கோம். இந்த பொடியை போடுறோம். இதுதான் டேஸ்ட், செம்ம டேஸ்ட். இந்த கருவேப்பிலை பிச்சு வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு மணத்துக்காண்டி லைட்டாக போடுறோம். சிக்கன் சுக்கா ரெடி. நீங்கள் சாப்பிட வேண்டியது. சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.